Hi friends, is Saili Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ பயங்கரமான ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ தேட்டர் ஓனர்ஸுக்கெலாம். ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் டிக்கெட் ப்ரெஷர் பயங்கரமாக இருக்குது. அதுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் ரோஹிணி சினிமாஸில் இருக்கக்கூடிய ரேவந்த் சரண். ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பனாகவே ட்வீட் போட்டார், turning off phones for the next forty eight hours. அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு நான் என் ஃபோன் வந்து சுவிச் ஆஃப் பண்ணி வைக்க போகிறேன், பயங்கரமான ப்ரெஷர் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. நார்த் அமெரிக்காவில் இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் படத்துக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு, highest premieres pre sales for ever அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. So two point three million டாலர்ஸ்க்கு மேலே வசூலை குவிச்சிருக்குங்க அந்த படம். எல்லா ரெக்கார்டையும் நொறுக்கியாச்சு. கபாலியோட ரெக்கார்டை வந்து குறிப்பாக உடச்சிருக்கு. ஒம்பது வருஷமாக யாராலையும் தகர்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி இருந்த ரெக்கார்டையும் உடச்சி இன்றைக்கி தமிழ் சினிமாவுடைய உச்சபட்சமான ரெக்கார்டை நார்த் அமெரிக்காவில் அதை தொட்டிருக்கு. கர்நாடகாவில் எட்டு கோடி ரூபா வரைக்கும் வசூலை குவிச்சிருக்குங்க இப்போதைக்கு. ஸோ ப்ரீ சேல்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு கோடி ரூபா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து டபுள் நம்பர்ஸில் தான் அங்கே வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இதன் மூலியமாக இந்த படம் பார்த்தீங்கன்னா சவுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லையுமே டபுள் டிஜிட்டில் அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பனிங் இருக்கும் டே ஒனில். இது ஒரு புதிய சாதனை. எந்த ஒரு சவுத் இந்தியன் மூவியும் நாலு ஸ்டேட்லேயுமே டபுள் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் வந்தே இருக்குது. ஸோ இது ஒரு புதிய சாதனை பண்ண போகிறாரு. குறிப்பாக இப்போ அடுத்தது புதுவையில் ஒரு புதிய சாதனை. பதினஞ்சு தேட்டரில் அந்த படம் அங்கே ரிலீஸ் ஆகுது பாண்டிச்சேரியில். அங்கே நாலு நாட்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா டிக்கெட்டும் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு வெறும் ஏழு மணி நேரத்தில். ஸோ இது வந்து புதுச்சேரியோடைய பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு புதிய சரித்திர சாதனை. ஏழு மணி நேரத்தில் நாலு நாளுக்கான எல்லா டிக்கெட்டும் வந்து விற்று தீர்ந்திருக்கிறது. இதுதான் முதல் முறை. இன்னொன்று ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டு உத்தரவும் வாங்கியிருக்காங்க சன் பிக்சர்ஸ். ஸோ இணையதளத்தில் வந்து கூலி படத்தை வந்து யாருமே வந்து திருட்டுத்தனமாக வெளியிடக்கூடாது, அதுக்கு வந்து வெளியிட தடை அப்படின்ற மாதிரி வாங்கியிருக்காங்க. ஸோ முப்பத்தாறு இணையதள சேவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடக்கிறதுக்கான அந்த கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து அஞ்சு கேபிள் டிவி ஆப்ரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தடை போட்டிருக்காங்க. ஸோ இந்த படத்து சம்மந்தமாக எதுவுமே நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தடை வாங்கியிருக்காங்க. ஸோ இது முக்கியமான விஷயம். ஏன்னா பைரசி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ படம் வந்து ஆன்லைனில் தான் ரிலீஸ் ஆச்சுனாக்கா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.